வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். சூப்பராக குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதை பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களாம் என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க சூப்பராக இது எப்படி செய்யறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லாருக்கும் மாலை வணக்கம். பசங்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க. நல்லா காரசாரமாக மழை பெஞ்சு ஒரு மோடமாக இருக்குது கிளைமேட்டு, ஜில் ஜில் ஜில்லுன்னு இருக்குது. காரசாரமாக ஸ்நாக்ஸ் ஒன்று சீக்கிரம் பத்தே நிமிஷத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக சத்தானதாக செஞ்சு தரலாம். அதுக்கு ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். வீட்டில் இருக்கிறத வச்சு ஈஸியாக செய்யலாம். கோதுமை மாவு ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். சால்ட்டு அந்த ரெண்டு டம்ளருக்கு இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு சால்ட்டு
ஒற்றி நம்மளுக்கு படிப்புதா முக்கியோ. மூணு நாள் விட்டுருங்களே.
வச்சு கலந்துக்கலாம்.
மூணு நாள் ரெண்டு நாள் தா.
எண்ணெய், சமைக்கிற எண்ணெய் ஒரு ஸ்பூன் எண்ணெய்,
படிப்புதா நம்ம வாழ்நாள்.
படிப்பு ரெண்டு நாள்.
சால்ட்டும் எண்ணெயும் ஊற்றி விட்டா கலக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரியே தான் பிணைஞ்சிக்கணும், வேறு எந்த மாற்றமும் இல்லை. நல்லா பிணைஞ்சிக்கலாம்.
காசு
அவ்வளோதான். நல்லா கலக்கிட்டு இப்படி கையில் பிடிச்சிங்கன்னா இப்படி வரும். கலக்கியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவே சப்பாத்தி மாதிரி மாவு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். சூப்பராக இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வர டைமில் வீட்டில் இருக்குள்ள சாயந்தரத்தில் இப்படியெல்லாம் செஞ்சால் நாமளும் பெரியவங்களும் ஒவ்வொன்றும் சாப்பிட்லாம். நல்ல சத்தானது, வெறும் கோதுமை மாவு மாதிரி இல்லை, நல்ல சத்தானது. இந்த மாவு பிணைஞ்சு சப்பாத்தி லெவலுக்கு வச்சுட்டு அடுத்தது என்ன செய்யலான்னு பார்க்கலாம்.
கிளம்பிட்டீங்களாடா இல்ல
ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறணும். நல்லா சப்பாத்தி அளவுக்கு மாவு பிணைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. அப்போ தான் அந்த சாஃப்டாக வரும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
பத்து மார்க் விட்டதே பத் பதினெட்டு மார்க்கு போட்டுருவாரு.
நான் எங்கள் ஃபேமிலி வரைக்கும் அஞ்சு செய்ய போகிறேன். இப்படி பிணைங்க பாருங்க, சாஃப்டாக வரும்.
அதுக்கு அது கூட நீ சொல்லல. இன்னொரு அக்கா சொன்னது
இப்போ இதை வெறுமையாக வைக்கக்கூடாது. நீங்கள் வச்சிங்கன்னா மேலெல்லாம் காஞ்சிரும்.
இன்னொருத்தவங்க சாம்பார்
கொஞ்சம் அது மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
என்ன தெரியுமா கணக்கு வைப்பாங்க? உன் உன் பையன் பாத்துக்க, என் பாத்துக்க, டைரி கேட்டா எங்க அம்மா கேட்டா என்னது பாத்துக்க அப்படின்னு சொல்லுவாங்க.
எண்ணெய் ஊற்றி இப்படி தடவி,
அப்படி சொல்லுவாங்க திட்டுவாங்க. முன்னாடி தெரியும்.
இது காயாது, அதுக்காக இது நல்லா இருக்கும். அப்படியே சாப்பிட்டா எண்ணெய் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா காயவே காயாது.
இன்னொருத்தவங்க சொல்ற அளவுக்கு எனக்கு தா முதல்ல தெரியும். அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு தெரியும்.
மூடி இதை அப்படியே ஓரமாக தள்ளி விட்டுறலாம்.
புரியுதா?
இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம், ஊறட்டும்.
இன்னொருத்தவங்களுக்கு சொல்றியா
அதுக்குள்ளே அதுக்குள்ளே வைக்கிற ஐட்டம்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். வாங்க சூப்பராக.
இல்லம்மா நா உங்களுக்கு சொல்றதுக்கு வந்தே.
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஸ்டவ் பற்ற வச்சு வானல் வச்சாச்சு. சமைக்கிற எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. சோம்பு போடணும், சோம்பு இல்லை அதனால நான் சீரகம் போட்டுக்கிறேன். அது சோம்பு போடுங்க. கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். குட்டீஸுங்கெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க, அதனால் சோம்பு சீரகம் பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, ரெண்டு வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றுக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. வெங்காயம் அப்படியே கட் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் நல்லா சத்தானது தான் எல்லாமே. இப்போது பாருங்கள், உருளைக்கிழங்கு சீவி வச்சுருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு சீவி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். கேரட்டு ரெண்டு கேரட்டு, பெரிய பெரிய கேரட்டு. கேரட்டு உருளைக்கிழங்கு எல்லாமே ரொம்ப நல்லது. உருளைக்கிழங்கு விட கேரட் ரொம்ப நல்லது. நல்லா வதக்கலாம். இதெல்லாம் வதக்கிறதுக்காக தான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்ற சொன்னவங்கள. இதில் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும், இந்த பச்சை வாசனை போ எல்லாம் போயிடும். அதுக்காக தான் வதக்க சொல்கிறது. குட்டி ஸ்பூனில் இந்த காய்ங்களுக்கு மட்டும். ஏற்கனவே மாவில் உப்பு போட்டு பிணைஞ்சி வச்சுட்டோம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே மிளகா இது ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக கரம் மசாலா கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் போட்டுட்டேன். வேண்டாவோட போட்டுக்கோங்க. அதுக்குள்ளேயே இந்த கேரட்டும் உருளைக்கிழங்கும் வெந்துடும் இதுலேயே. பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. இதை எடுத்து இப்படி ஒரு ஓரமாக வச்சுக்குவோம். நல்லா வதக்கியாச்சு. கொத்தமல்லி தழை கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி கட்டாயம் போடுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டாச்சு. நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாம் உடம்புக்கு நல்லது தான், நல்லா வாசனையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. நல்லா வறுத்தாச்சு பாருங்க, நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இந்த வானல் வச்சுக்கலாம். இந்த மாதிரி அகலமான வானல் வைங்க, குழி வானல் வைக்காதீங்க. எண்ணெய் நல்லா வானல் ஃபுல்லாக கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ஆனால் ரொம்ப கம்மியாக ஊற்றாதீங்க. ஆ அந்த அளவுக்கு போட்டு எடுக்கிற அளவுக்கு. நாங்கள் எப்பயுமே இந்த மேடையில் தான் தேய்ப்போம். மேடை சுத்தமாகவே இருக்கும். இருந்தாலும் சப்பாத்தி தேய்க்குள்ள இப்படி மாவு கொஞ்சம் எடுத்து இப்படி மாவு தேய்க்கிற இடத்துல இப்படி உருட்டி எடுத்துருவேன். ஏதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒன்று ரெண்டு அழுக்கு இருந்தால் கூட போயிடும். பாருங்க, எப்பயுமே இந்த மேடையில் காலைல எழுந்திரிச்சோடனே அடுப்பு திட்டு கழுவிட்டு தான் அடுப்பே பற்ற வைப்போம். சப்பாத்தி தேய்க்கிறதுனா இந்த இடம் சுத்தமாகவே இருக்கும் எப்பயும். இப்படி தேய்ச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான். இதை அப்படி தூக்கி டஸ்ட்பினில் போட்டுருங்க. அழுக்கு இருந்தால் அது போயிடும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு, பிணைஞ்சாச்சு. இப்போ நல்லா அப்படி தேய்ச்சிக்குவோம். பெரிய பெரிய உருண்டையாக பிடிங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் உள்ளே வச்சு நம்ம பேக் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. நீங்கள் மாவு போடுனா போடுங்க. நான் எண்ணெய் எப்பயுமே சப்பாத்தி எல்லாமே எண்ணெய் போட்டு தான் தேய்ப்பேன். சப்பாத்தி மாதிரியே. ஆ தேய்ச்சாச்சுங்களா? இப்போது இது நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா? இது ஒரு அஞ்சாக பிரிச்சுக்கலாம். அஞ்சு உருண்டை இருக்குது இல்லைங்களா? ஆ இப்போது இது இப்படி நல்லா எண்ணெய் தொட்டுக்கோங்க. லைட்டாக அப்படியே கையிலே தட்டுக்கோங்க. மாவு வெளியே வரா தட்டுங்க. மாவு வெளியே தெரியக்கூடாது. அப்படி போடலாம்.
போட்டாச்சு. திருப்பி விடலாம். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. சூப்பர். எண்ணெயே கொஞ்சம் கூட இழுக்காது. நல்லாயிருக்கு. ரொம்ப ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நல்லா வேகட்டும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. எல்லாம் பார்க்குறீங்க, நிறைய பார்க்குறீங்க, நன்றி. பார்க்குறீங்க, லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணி விடுங்க. சூப்பராக ஸ்நாக்ஸ் சாயந்தரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு அரை கால் மணி நேரம் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெயே கொஞ்சம் கூட இழுக்காது பாருங்க. பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது நல்லா எல்லாமே உருளைக்கிழங்கு கேரட் உள்ளே வச்சிருக்கனால எல்லாருக்குமே நல்ல சத்து தான் இது.
Mungkin
எண்ணெயே இழுக்கல பாருங்க, கொஞ்சம் கூட எண்ணெயே இழுக்கல பார்த்தீங்களா? சூப்பராக. இப்போ ஒரு கால் மணி நேரம் வேலை தான். இப்படியெல்லாம் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது. நாம கூட ஒவ்வொன்றும் சாப்பிட்லாம். ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கக்குள்ளேயும் செஞ்சேன். இப்போ நாமளும் ஒவ்வொன்றும் இது சாப்பிட்லாம். எதுவுமே தேவையில்ல, இதுக்குள்ளே எல்லாமே வச்சுட்டோம். அதனால் அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அப்படி ஏதாவது வேணும்னா சாக்ஸ் இருந்தால் மேலே ஊற்றி அப்படியே சாப்பிட்லாம். அப்படியெல்லாம் வேண்டாம், இதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக செஞ்சுட்டேன். வாங்க சாப்பிட்லாம். பாருங்க, கத்தியில் ரெண்டாக வெட்டினா அப்படியே உள்ள லேய தெரியும் பார்த்தீங்களா? அப்படியே சாஃப்டாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நினச்சதை விட ரொம்ப நல்லா இருக்கு. உள்ள பாருங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கு. இதே மாதிரி செய்யுங்க. செம்ம செம்ம.